Welcome to Global Public Service channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேவைகளை WhatsApp மூலமாகவே பெறுவதற்கான ஒரு ஆப்ஷனை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இப்போது என்னமான சர்வீஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, WhatsApp மூலமாக எப்படி யூஸ் பண்ணுறது, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழக அரசு சார்பில் ஒரு டூ டு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேவைகள், முதற்கட்டமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேவைகள் வருது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தேன் இப்போதைக்கு லான்ச் பண்ணிட்டாங்க. தமிழகத்தில் முதன்முறையாக வாட்ஸ்அப்புடன் தமிழக அரசு இணைந்து பிறப்பு இறப்பு சான்றிதழ்களை பெறுதல் உட்பட ஐம்பது சேவைகளை பெறும் வசதி தமிழக அரசு தொடங்கியுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் WhatsApp நிறுவன அதிகாரிகளுடன் தமிழக அரசின் இ சேவை மைய அதிகாரிகள் அமைச்சர் பிடிஆர் முன்பு ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு ஒப்பந்தம் போட்டுட்டாங்க, லான்ச்சும் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு WhatsApp number இதுதாங்க, seven eight four five two five two five two five. இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsAppல் போயிட்டு மெசேஜ் அனுப்பி உங்களுக்கு எந்த சேவை வேணுமோ அதை WhatsApp மூலமாகவே நீங்கள் பெற்றுக்கலாங்க. இப்போ எந்தமான சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணுறது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். WhatsApp open பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அந்த நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி வரும். கீழே வந்து பாருங்கள், நம்ம அரசு நம்ம கையில் public and government service Tamil Nadu e governance agency அவங்க தான் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா டேரெக்டாக ஹாய் அப்படின்ற ஒரு எஸ்எம்எஸ்ஸை நீங்கள் வந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட் வரையும் எடுத்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தா நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு மெயின் மெனு போக சொல்லுது. நான் மெயின் மெனு வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். உங்களுக்கு தமிழில் வேணும் அப்படின்னா டி அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணி சப்மிட் பண்ணணுங்க. இல்லை உங்களுக்கு நார்மலாக இதே ஓகே அப்படின்னா அதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. பாருங்க செலக்ட் டிபார்ட்மெண்ட்னு அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு செலக்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. முதல்ல அக்ரிகல்ச்சர் ஃபார்மல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஸோ சீடு, அதாவது உங்களுக்கான அந்த சீடு எவ்வளோ இருக்குது, ஃபெர்டிலைசர் எவ்வளோ இருக்குது, இப்போதைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, ஃபெர்டிலைசர் ப்ரைஸ் என்ன, எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இது ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் போனீங்க அப்படின்னா பார்க்கிங் அவைலபிலிட்டி, ஸோ பார்க்கிங்லாம் எங்கெங்கே இருக்குது, எதெல்லாம் அவைலபிளாக இருக்குது, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்க.
இது அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், Chennai metropolitan water supply sewerage board பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் போனீங்க அப்படின்னா வாட்டர் டேக்ஸ் மற்றும் சார்ஜ் பேமெண்ட் பண்ணலாம். அதேமாரி உங்களுக்கான டேக்ஸை நீங்கள் கால்குலேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் போனீங்க அப்படின்னா ஸோ வருமானம், இருப்பிடம், ஜாதி சர்டிஃபிகேட் இதுக்கான எல்லா ஸ்டேட்டஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி செலக்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் வந்து காமிக்குங்க. ஸோ இதில் போயிட்டு தான் நீங்கள் வந்து உங்களுக்கான ஸ்டேட்டஸ் என்ன எல்லாத்தையுமே செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்டர் அப்ளிகேஷன் நம்பர்னு. இந்த ஆப்ஷன் நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அந்த டிஎன் நம்பர், இப்போ ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான நம்பர் வந்து கேட்குங்க. ஸோ அதில் போயிட்டு உங்களுக்கான சர்டிஃபிகேட் நம்பரை என்ட்ரு பண்ணி சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் we are fetching your application status please வெயிட்னு வந்துட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Application status application approved. So உங்களுக்கான சர்டிஃபிகேட்டோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா பெண்டிங்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சிடும். இப்போ அப்ளிகேஷன் அப்ரூவ்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Please click the link below to download your application. Download now click பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தா இந்த மாதிரி டேரெக்டாக இந்த வெப்சைட் கொடுப்பாங்க. அதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். பட் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுக்கல. ஸோ அப்ரூவ்னா அப்ரூவ்ட் அப்படின்ற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. ஸோ நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தா உங்களுக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண வரலான்னு கேட்டிருக்காங்க. வேணா எஸ் கொடுத்துக்கோங்க, வேணா நோ கொடுத்துட்டு திரும்ப வந்து பார்த்தா உங்களுக்கு வேறு டிபார்ட்மெண்ட் கேட்கும். ஸோ எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்து வேறு டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்களும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டே ரெண்டு சர்வீஸ், அதாவது புதுமை பெண் ஸ்கீமில் எலிஜிபிலிட்டி இருக்கா, தமிழ் புதல்வன் ஸ்கீமில் எலிஜிபிள் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட் மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை இருக்க பாருங்கள். அங்கேருந்து உங்களுக்கான டேக்ஸ் எல்லாமே நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம், வரி செலுத்திக்கலாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், வாட்டர் சார்ஜுக்கான பேமெண்ட், ப்ரொஃபஷனல் டேக்ஸாக இருக்கட்டும், trade licence, non tax payment போன்ற வரிகள் எல்லாமே நீங்களே WhatsApp மூலமாக செலுத்திக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் birth certificate மற்றும் டெத் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம டேரெக்டாக டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான அந்த நம்பர் வந்து கேட்குது. ஒன்று உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கணும், அல்லது அந்த ஆர்சிஹெச்சுக்கான ஐடி நம்பர் கேட்டிருக்காங்க. ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது இருக்கு பாருங்கள். ஒன்று ஸோ birth certificate edistrict registration number இருக்கணும், அல்லது அந்த ஆர்சிஹெச் ஐடிக்கான நம்பர் இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும். அது இருந்தால் மட்டும் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஓப்பன் போர்ட்டில் போயிட்டு உங்கள் நேம் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணி டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ இதுதான் இன்ஃபர்மேஷன். நீங்கள் மெயின் மெனுக்கு போகணும் அப்படின்னா எம் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து மெயின் மெனுக்கு வந்து போகும். ஸோ நீங்கள் நிறைய டைம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக பண்ண முடியல அப்படின்னா மெயின் மெனு கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன சர்வீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டைரக்டர் ஆஃப் டவுன் பஞ்சாயத்து, அதாவது டவுனில் இருக்காங்க பாருங்கள், டவுன் பஞ்சாயத்துக்கு சேம் அதேமாரி டவுன் பஞ்சாயத்தில் இருக்கவங்களுக்கான வரிகள் எல்லாமே செலுத்திக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்லேருந்து ஒரு சில சர்வீஸ் birth certificate download பண்ணலாம், டெத் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலாம், ப்ராப்பர்ட்டிக்கான டேக்ஸ் பேமெண்ட் பண்ணலாம், company tax, trade licence renewal அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள், அங்கேருந்து டொனேஷன் பண்ணுறதுக்கான ஒரு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஜென்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் பதி பத்திர பதிவுத்துறையிலேருந்து ஸோ உங்களுக்கான கைட்லைன் வேல்யூ தெரிஞ்சுக்கலாம். ஈஸியை வந்து பார்த்தா டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கைட்லைன் வேல்யூ ஈஸியாக ஈஸியாக தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நோ your area, அதாவது உங்களுடைய ஏரியாக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். Government facility near maybe, so உங்களுக்கு கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி எங்கெங்கெல்லாம் இருக்குது, ஜஸ்ட் உங்கள் லொக்கேஷன் நீங்கள் ஆக்சஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் லொக்கேஷனை கண்டுபிடிச்சிக்கலாம், உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் கண்டுபிடிச்சிக்கலாம், உங்களுடைய லேண்ட் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே உங்கள் லொக்கேஷன் நீங்கள் ஆக்சஸ் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதல்வரின் முகவரி டிபார்ட்மெண்ட். ஸோ கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் கிரீவென்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்டேட்டஸ், அது கம்ப்ளைண்ட் எல்லாமே தெரிவிக்கலாம், அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்காலர்ஷிப் எலிஜிபிலிட்டி பற்றி நீங்கள் செக் பண்ணலாம். உங்கள் நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இரு தகுதி இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பாருங்கள் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி பில், அதாவது உங்களுக்கு இபி பில்லை நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு WhatsAppலேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் இருக்குது பாருங்கள், உங்களுக்கான டிக்கெட்டை வந்து பார்த்தா டவுன்லோட் பண்ணுறது, டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறது, அதுக்கான ஆப்ஷன்ஸை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள் தமிழ்நாடு டூரிசம், உங்களுக்கு வந்து பாருங்கள் போட்டிங் ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையா, நீங்கள் எந்த ஒரு டூரிசம் தமிழ்நாடு எடுத்தாலும் சரி போட்டிங் ஃபெசிலிட்டியை ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் வந்து பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கான சர்வீஸ் ஆப்ஷனாக தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பயன்படுத்தி எப்படி இருக்குது இல்லை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட சர்வீஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சர்வீஸ் மட்டும்தாங்க கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஈஸியாக ஒரு சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண முடியல. பட் நம்ம இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. முதற்கட்டமாக ஐம்பது சர்வீஸ் சொல்லியிருக்காங்க. போக போக வந்து பார்த்தா இரநூறுக்கு மேற்பட்ட சர்வீஸ் WhatsAppல் கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரியும் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத. ஸோ யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.